தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
அருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சரவணன் அவரது கொம்பன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்று நோக்கத்தோடு
தென்மா பட்டு ஸ்ரீ அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மைக் செட்டு சவுண்ட் ஃபுல்லாக எல்லாம் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி.
Hello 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 hello.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
மண்ணின் வைந்தா அருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வட மஞ்சு விரட்டு விளையாட்டு தனக்கென்று தனிமத்தியை வகித்துக் கொண்டிருக்கின்ற
அருதி பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு அக்காசார விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி சேது அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சமந்தி போராளி அண்ணன்
ஸ்டேஜ் முன்னாடி இருக்காங்க.
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி மருதிப்பட்டி ஆர் சிவனாம்பரம் சார்பாக 1001, மருதிப்பட்டி பெரிய சாமியாரி பேரன் பரம்பரை மாணிக்கமம்பலம் சார்பாக 1001, கோவை முட்டைகளை ஆறுமுகம் சார்பாக 501, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக 501. சேலம் சிறுகுடி நாடு ஆண்டி வானகர் குழுவினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வடமஞ்சு விடத்திலே நாயகன் தேவா சார்பாக 201. வெளி விரட்டினுடைய சாம்பவான் தனக்கென்று தனிமுத்திரை விதித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளி விரட்டினுடைய சாம்பவான் தென்மாப்பட்டு செத்துகிறோம் சிங்கமனாரி சண்டியர்கள் வல்லாரப்பட்டி புலி நண்பர்கள் சார்பாக 501. மகேந்திரன் பூதவன் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அரளிப்பட்டி மைந்தி சேது சார்பாக 201.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைந்தி சேர்வை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்னாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருமங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி சிறப்படையாக மருத்துவ
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
வட மஞ்சு விரட்டி ஜாம்பவான் பட்டம் பெற்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. இந்த நாடுக்கு சிறப்பு பரிசாக பெருமாள் கவியரசன் மருதிப்பட்டி சார்பாக 501, கட்டிக்குளம் நாடு மருதுகார்த்திக் நினைவாக 501 அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கமா என்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றென்று முறையை புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே பதிந்து வேறு வேங்கையும் என்பது தோட்டாக்கள் தயார் நிலையில் இருக்க
சுற்றரிக்கும் செங்கயிறும்
மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்க மாட்டேன். அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
வட மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது,
சிலி சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற காலையா,
சிலி சிலிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, நாளை வரலாறு
ஒரு காலையா, இன்றைய வீரர் அந்த இருக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது நண்பர்களா.
கட்டை நாள் ஏந்தி அரங்க புகழ அருமையா எய்வது வீரர்களின் சீரிய வெப்பம் சீரும் பாவனம் துடிக்கும் திமிழே சீரும் கண்ணும் கொண்ட பாலும் காலையை விழாவிலும் அடக்குவது வெல்வது வீரமா என ஆடுகின்ற காலையா, இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ராஜ நடை நடந்து ராஜமுத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டி ஆடுகின்ற காளையா, இல்லை நீ குத்தினாலும் ரத்தம் சிந்தினாலும் ஆடுகளத்தில் எந்த நிலை வந்தாலும் வெற்றியோடு வீடு திரும்புவோம் என்று ஆடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் உலகத்தால் காலை சென்றாடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கமருந்து.
அந்த நடுவிலிருந்து அஞ்சு வரை வெட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைவேல வறண்ட வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையினை உரத்தால் விரட்டி அடித்த
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள்.
பெருமையை காளையா?
காளையர்களா?
இன்றைய வீரர் கொண்டாடுகின்ற போது ஒரு நாளையா?
காளைய வரலாறு 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமையில நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
Thenmapattu அக்காசார விநாயகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்க
உங்களது கரவேசை
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சியானது விழா குழுவினர் விதிமுறைகளுக்கும் அரசு விதிமுறைகளுக்கும் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதி பட்டிதான் எங்க
மருதிருவர் எல்லா நாடுமாறு திருத்தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை மிக்க 9 வீரர்களா?
ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாக கூட்டி மண்ணள்ளி கைதேற்று அரவணைக்கும் நேரத்தில் நாளை நாள் காய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருளாக்கு திகழ்த்திட காளையா
காலை எருகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் சன்னதியில் மறக்கும் சந்தனம் இறங்கொண்ட வடக்கைக்கு ஒரு முறையை புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையே இந்த காலை கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களை தயாரில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து யமுனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி இரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்கள் மனமடக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
கொடி கொடுக்கின்ற காளையா
சிலு சிலிக்கின்ற வீரர்களா?
சிறந்த நாடு சிறப்பு போல விழாமடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சொல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? 9 வீரர்களா? 9 தங்கமா? உற்சாகப்படுத்துங்கள்.
கவனமா விளையாடுங்க. இந்த கலர்ல அடுத்ததெல்லாம் மாடு கவனமா பிடிச்சுக்கலாம். வெயிலுதான் முக்கியம்.
அண்ணா மைக் சவுண்ட் ஏத்துனே. உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து 9 சிங்கமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை, மொத்தமா என்ன
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ரேஸ்கரர் கேபிள் சவுண்ட் ஏத்துங்க. ரேஸ்கரர் கேபிள் எல்லாம் பேர செய்வீங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காலையில் கழுத்தில் திணித்து, உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
அனே சூரக்குடி செகுண்டர்களார்களோ
இல்லை ராவணனின் வாளுக்கு
சூரக்குடி செகுண்டர்களார்களோ
கூல்பட்டி டபுள் கே
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதி பட்டி மண்ணின் மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை
சரவணன் அவரது கொம்பன்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு
Thenmapattu
அக்காசார விநாயகர் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
அண்ணே வாங்கனே, கூலிப்பட்டி டபுள் கே
மாட்டு மேல தள்ளக்கூடாதுன்னு அக்காசார விநாயகர்களே ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா பேரும்
உற்சாகப்படுத்துங்கள்.
நேர்வாக படுத்துங்க, நேர்வாக படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் நாளை எதிராளே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னர் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியார் அருவிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் பேரண வாயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே கண்கள் உரைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
காலை எரிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
மெல்ல வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
புகழறிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். எல்லா பேரும் சீக்கிரங்கள் உற்சாக பெறுங்கள், உற்சாக பெறுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
மருதி பட்டி சரவண நகரது கொண்ட காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை தென்மா பட்டு அக்கா சாலை விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாநில சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கண்ணன் அன்பு கோவில் சார்பாக 501. கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சிட்டு அவர்கள் சார்பாக 201. மருதுக்கோட்டை சின்னகருப்பு சாமியாடி மகன் செல்லம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறப்பு பரிசு தொகையினை பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிரஞ்சீவி
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிரஞ்சீவி. லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3.
எல்லாரும் போவாங்க, எல்லாரும் போவாங்க, எல்லாரும் போவாங்க,
முன்னாடி உட்காந்துருங்க. காயம் பட்டா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம்னா சப்ஸ்டியூட் முறையை உட்காந்துரும்.
எல்லாரும் விடுங்க விடுங்க.
அண்ணா அவரை விடுங்க,
அவர் விடுங்க, அவர்
அண்ணா பேரை விடுங்க. எல்லாரும்
அவர் விடுங்க,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அண்ணா சப்ஸ்டியூட் கையெழுத்து
அவர் விடுங்க போற.
காயம் பட்ட வீரர் உள்ள வர முடியாது. விளையாட்டு எல்லா பேரா சொல்லுவீங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை அதே மெடிக்கல் சென்டர் கூட்டு போங்க, ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க. யார் கூட்ட போறீங்க?
எல்லா பேரா சொல்லுவீங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மருதிப்பட்டி சரவணன் அவரது சொந்த காலைக்கு நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
நம்பர் 1 ஆள் இருக்கா? நீங்க வெளியே போயிருங்க.
நம்பர் 1 வெளியே வந்துருங்க. எல்லா பேரும் சீக்கிரங்கள் உற்சாகப்படுத்துங்கள். தென்மாப்பட்டி அக்காசால விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுமா?
இல்லை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்த்தார்.
சீட்டி அடியுங்கள்.
மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி ஒரே நிமிடம். காலை எர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, ஆறு வாரம் அண்ணே, உள்ளூர் விழாக்குழு விடுமுறை. நம்மளே.